அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக இரண்டு தேர்தல் ஆலோசகர்களை நியமிக்க போகிறாங்களாம். அதே மாதிரி தமிழக வெற்றி கழக கட்சியும் தேர்தல் ஆலோசகர் ஒருவரை நியமிக்க போவதாக சொல்லப்படுதுங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலையும் அதைத் தொடர்ந்து இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து பார்க்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டின் பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக இரண்டு தேர்தல் ஆலோசகர்களை நியமிக்க போகிறாங்க. அதே மாதிரி தமிழக வெற்றி கழக கட்சியும் தேர்தல் ஆலோசகர் ஒருவரை நியமிக்க போறதாக சொல்லப்படுது. அதிமுக பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனத்தை ஒப்பந்தம் செய்ய முடிவு செய்திருக்காங்க. பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனத்தில் பிரசாந்த் கிஷோர் தற்போது வெளிப்படையாக பணிகளை செய்யறது கிடையாது. அவரின் நிறுவனம் மட்டுமே பணிகளை செய்து வந்துட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்தின் நிறுவனர் தற்போதும் பிரசாந்த் கிஷோர் தான். அவர் நேரடியாக பணிகளை செய்ய மாட்டார். ஏன் அப்படின்னா அவர் தனியாக அரசியல் கட்சி நடத்தி வந்துட்டுருக்காரு. ஆனாலும் பிரசாந்த் கிஷோர் தான் தேர்தல் திட்டங்களை ஐபேக் நிறுவனத்திற்காக வகுத்தும் வந்துட்டுருக்காரு. இப்படிப்பட்ட நிலையில தான் அந்த நிறுவனத்துடன் எடப்பாடி பழனிசாமி ஒப்பந்தம் செய்ய முடிவும் செய்திருக்காராம். ஏற்கனவே இதற்கான ஒப்பந்த முடிவு செய்யப்பட்டு விட்டதாக கூறப்படுது. ஆந்திர பிரதேச முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஸ்டைலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நடைபயணம் மேற்கொள்ள வாய்ப்பிருக்கிறதாகவும் கூறப்படுது. 2009 அப்பாவின் மரணத்திற்கு பிறகு ஜெகன்மோகன் ரெட்டியின் அரசியல் பாதாளத்தில் இருந்திருக்கு. அதன் பின் அவர் நடத்திய யாத்திரை, அரசியல் செயல்பாடுகள் அவரின் வெற்றிக்கு காரணமாகவே இருந்தது. கிரவுண்ட் பணிகளை செய்திருக்காங்க. மக்களிடம் தொடர்ந்து நெருக்கமாக இருக்கும் வகையில முடிவுகளையும் எடுத்தது. திட்டமிட்டு ஒவ்வொரு நகர்வையும் மேற்கொண்டிருந்தாங்க அப்படின்னு ஜெகன்மோகன் ரெட்டியின் அரசியல் பெரிய அளவில் கவனிக்கவும் பட்டுச்சு. அவரின் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தியது ஜெகன்மோகனின் பாத யாத்திரை தான். அதை செய்ய காரணம் பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனம் தாங்க. தற்போது அதே பிரசாந்த் கிஷோருடன் எடப்பாடி கைகோர்க்க போகிறாரா. மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா பிரிவுடன் வேலை பார்த்த ஷோ டைம் நிறுவனத்துடன் திமுக ஒப்பந்தம் செய்ய உள்ளதாகவும் மற்றொரு புறம் ஒரு தகவல் வெளியாகியிருக்கு.
ஷோ டைம் நிறுவனம் ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா பிரிவுடன் வேலை பார்த்திருக்காங்க. அங்க சிவசேனாவுடன் இரண்டு பிரிவுகளுக்கு இடையே கடுமையான மோதலும் நிலவியிருக்கு. அதிலும் உத்தவ் தாக்கரேன் சிவசேனா பிரிவே வலிமையாகவே இருந்திருக்கு. அதை மீறி ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா பிரிவுடன் வேலை பார்த்து அந்த கட்சியின் வெற்றிக்கு காரணமாகவும் அமைந்திருக்காங்க. அந்த நிறுவனத்துடன் ஆளும் திமுக ஆலோசனை செய்து வந்துட்டுருக்காங்க. இதே அமைப்பு தான் ஆந்திர பிரதேசத்துல தெலுங்கு தேச கட்சிக்கு சந்திரபாபு நாயுடுவிற்காக பணியாற்றியிருக்கு. அங்கேயும் சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற இந்த அமைப்பு காரணமாகவே இருந்திருக்காங்க. இதே குழுவுடன் தான் தற்போது திமுக ஆலோசனையும் செய்து வருகிறாங்களாம். நடிகர் விஜய்க்கு பின் ஆலோசகராக இருப்பது ஜான் ஆரோக்கியசாமி என்ற அரசியல் ஆலோசகர் என்ற தகவல் வெளியாகியிருக்கு. தமிழக அரசியல்ல மீண்டும் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆக்டிவாகி இருக்கக்கூடிய அரசியல் ஆலோசகர்கள் தான் ஜான் ஆரோக்கியசாமி. திருச்சியைச் சேர்ந்த ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே பாமகவிற்கு தேர்தல் பணிகளையும் செய்திருக்காரு. ஜான் ஆரோக்கியசாமி பாமகவின் பிரபலமான மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி பிரச்சாரத்தையும் முன்னெடுத்திருக்காரு. பாமக அந்த தேர்தலில் சறுக்கினாலும் ஜான் ஆரோக்கியசாமி முன்னெடுத்த அந்த பிரச்சாரம் இப்போதும் பிரபலம். வெளிநாடுகளில் பல நிறுவனங்களில் வேலை பார்த்த ஜான் ஆரோக்கியசாமி திருச்சிக்காரர். இந்த நிலையில நடிகர் விஜய்க்கு பின் ஆலோசகராக இருப்பது ஜான் ஆரோக்கியசாமி தான் அப்படின்ற தகவல் வெளியாகியிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடந்துச்சுங்க. இந்த மாநாட்டில் அதன் தலைவர் விஜய் பேசிய விஷயங்கள் பெரிய அளவில் கவனம் பெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். இது எல்லாமே செதுக்கியது அவர்தான் அப்படின்னு சொல்லப்படுது. திராவிட கட்சிகளுக்கு மாற்றமாக பாமகவை அப்போது கொண்டு வந்த ஜான் ஆரோக்கியசாமி அதை பெரிய அளவில் ட்ரெண்ட் செய்தார். வடக்கிலும் கூட இவர் தேர்தல் பணிகளையும் செய்திருக்காராம். மகாராஷ்டிராவில் தேர்தல் பணிகளை செய்த ஜான் ஆரோக்கியசாமி தேசியவாத காங்கிரஸ் அங்கே கடந்த தேர்தலில் அதிக இடங்களை வெல்ல முக்கிய காரணமாகவும் இருந்திருக்காரு. தற்போது ஜான் ஆரோக்கியசாமி தான் விஜய்க்கு பின் இருக்கக்கூடிய அந்த மாஸ்டர்மைண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. கட்சி பணிகளை புஸ்ஸி ஆனந்த் கவனித்தாலும் வியூக வகுப்புகளை கவனிப்பது என்னவோ ஜான் ஆரோக்கியசாமி தான் அப்படின்னு பலரும் சொல்லி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் திட்டங்கள் பற்றி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் தொடர்ந்து நடந்து வந்துட்டுருக்கான். அனைத்து கூட்டங்கள்லையுமே கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டு ஆலோசனைகளையும் வழங்கி வந்துட்டுருக்காரு. அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு, ஆரணி, போலூர், வந்தவாசி, கலசப்பாக்கம், கீழ்பெண்ணாத்தூர் ஆகிய தொகுதிகளுக்கான தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சி குறித்து ஆலோசனை கூட்டம் சென்னை பனையூர்ல இருக்கக்கூடிய கட்சி தலைமை நிலைய செயலகத்தில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றிருக்கு. இந்த கூட்டத்தில் தொகுதி நிர்வாகிகள் உதயகுமார், சத்யா மற்றும் கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டத்தில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 15 மாதங்கள் தான் இருக்கு. அதனால நாம் அனைவருமே ஒற்றுமையோடு இருந்து இரவு பகல் பாராம அயராது உழைத்து கட்சி தலைவர் விஜயை தமிழகத்தின் முதல்வராக ஆக்குவோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகள்லையும் தலைவர் விஜய் சுட்டிக்காட்டிய அனைத்து வேட்பாளர்களையும் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பணியாற்ற அவருக்கு ஆதரவு திரட்டி வெற்றி பெற செய்யணும். தேர்தல் தேதி நெருங்கி வர்றதுனால அனைத்து பணிகள்லையுமே கட்சி தோழர்கள் தீவிரமாக பணியாற்றுவதில் ஆர்வம் காட்ட வேண்டும். கட்சி தலைவர் விஜய் கொள்கைகள் மற்றும் திட்டங்களை வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்வதோடு மக்கள் பணிகளையும் எப்போதும் போல சிறப்பான முறையில் செய்திட வேண்டும் அப்படிங்கிற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பெண்கள் மீதான குற்றங்கள் அதிகரித்து வருவதாக புகார்கள் எழுந்து வந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் ஒரு கடிதம் ஒன்றையும் கைப்பட எழுதியும் இருக்காரு. அவர் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்துல, அன்பு தங்கைகளே, கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்துல தாய்மார்கள், என் அருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் அப்படின்னு அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக சமூக அவலங்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் அப்படின்னு பல்வேறு வன்கொடுமைகள் நடந்து வந்துட்டுருக்கு. இதனை கண்டு உங்களுடைய அண்ணனாக மன அழுத்தத்திற்கும் சொல்லேனா வேதனைக்கும் ஆளாகி இருக்கேன். உங்களுடைய பாதுகாப்பை யாரிடம் போய் கேட்பது? நம்ம ஆளும் ஆட்சியாளர்களிடம் எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறதும் தெரிந்தது தான். அதற்காகவே இந்த கடிதத்தை எழுதியிருக்கேன். அண்ணனாகவும் அரணாகவும் எல்லா சூழ்நிலைகளிலையும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக இருப்பேன். அதனால எதை பற்றியும் கவலை கொள்ளாம கல்வியில் கவனத்தை செலுத்துங்க. பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீருவோம். அதற்கான உத்தரவாதத்தை நாம அனைவரும் இணைந்து ஒரு விரைவில் சாத்தியப்படுவோம் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. தவெக தலைவர் விஜய் கைப்பட எழுதியிருக்கக்கூடிய இந்த கடிதம் அரசியல் வட்டாரத்துல பெரும் பேசுபொருளாகவே மாறியும் இருக்கு. அது மட்டும் இல்லாம கட்சி தொடங்கி 10 மாதங்கள் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில விஜய் முதல் முறையாக கைப்பட கடிதம் எழுதியும் இருக்கிறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடந்த வாரம் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்துல பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. இந்த சம்பவத்திற்கு எதிர்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்த நிலையில தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் சமூக வலைதளத்துல பதிவு ஒன்று வெளியிட்டும் இருந்தார். அதுல அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த கொடுமை மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கிறதாகவும் சொல்லியிருந்தார். மேலும் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த நபருக்கு விரிவான சட்ட நடவடிக்கை மேற்கொண்டு உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னும் தமிழக அரசு வலியுறுத்துவதாக கூறிய விஜய், ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கப்படும் நிர்பயா நிதியை பயன்படுத்தி பெண்களுக்கு பாதுகாப்பான இடங்களை கண்டறிய வேண்டும் அப்படின்னும் வேண்டுகோளும் விடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த நிதி மூலமாக சிசிடிவி கேமரா, அவசர காலர் பட்டன், தொலைபேசி, ஸ்மார்ட் கம்பங்கள் அமைத்தல் போன்ற வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். மாநகர பேருந்துகள் அனைத்திலையும் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்வது, பொது இடங்களில் பெண்களுக்கு கழிவறை அமைத்து கொடுக்கிறது போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. இது சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு விஜய் தனது பதிவில் தெரிவித்திருக்காரு.